மக்கள் அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி, எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்த மக்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ இந்த ஆட்சியை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் வந்து இந்த வீடியோ பதிவு போடலைங்க. இப்போ தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னா, குறிப்பாக ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டரை வந்து குத்துறாங்க. அது வந்து ஒரு தனிப்பட்ட கருத்து வந்து வைக்கப்பட்டுச்சு. அதாவது குத்துனோரோடைய சைட்லேயும் டாக்டரோட சைட்லேயும் ஒரு சில கருத்துக்கள் வந்து இருந்துச்சு. அது வேற. ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ஒரு டாக்டரையே வந்து குத்துறாங்க, அதுக்கு வந்து போராட்டம் பண்ணாங்க. கவர்மெண்ட் ஊழியருக்கு வந்து பாதுகாப்பு கிடையாதா, இதெல்லாம் யார் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குடிச்சிட்டு ரோட்டில் ஆடுவாங்க பார்த்தீங்களா ஒரு கூட்டம், இவங்களை வந்து போலீஸ் வந்து தட்டி கேட்க போயிருக்காங்க. நம்ம நிறையா இதில் வந்து கேள்விப்பட்டிருப்போம், போலீஸ் வந்து ரவுண்டு கட்டி அடிச்சிச்சு அப்படின்ட்டு. ஒரு கூட்டத்தை அடக்கணும் அப்படின்னா போலீஸ் வந்து ரவுண்டு கட்டி அடிச்சிச்சு அப்படின்னு. ஆனால் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா போலீஸையே ரவுண்டு கட்டி அடிச்சிச்சு இந்த கூட்டம். அது குடிகார கூட்டம், கஞ்சா இந்த போதையில் இருக்கிறவங்க போலீஸையே ரவுண்டு கட்டி அடித்த கூட்டம். இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும்.
ஐயோ.
பார்த்தீங்களா, இந்த வீடியோவில் வந்து போலீஸையே ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பல பிரச்சனைகள் வந்து நிலவிட்டு இருக்குங்க. ஒரு பக்கம் வந்து டாக்டர் அடிக்கிறாங்க, போலீஸ் அடிக்கிறாங்க. இந்த வடிவேல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த பக்கம் பார்த்தா அப்படிங்கிற மாதிரியும், இந்த பக்கம் பார்த்தா அப்படிங்கிற மாதிரியும், சுற்றி பார்த்தா அப்படிங்கிற மாதிரியும் எத்தனை பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வெட்டு குத்து கொலை இந்த மாதிரி தான் இப்போ தமிழ்நாட்டில் வந்து நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா இது வந்து போலீஸ் அதிகாரிகள் வந்து அடி, அதாவது வந்து போலீஸ் அதிகாரிகளையே வந்து பொதுமக்கள் வந்து தாக்குறாங்க, டாக்டரை வந்து தாக்குறாங்க. இது போக உங்களுடைய கட்சிக்காரர்கள், அதாவது திமுக உடன்பிறப்புகள், இவங்களும் போய் ஒரு சில பக்கம் பிரச்சனைகளை பண்ணுறாங்க. ஒரு டீ கடைக்கு போயிட்டு அங்கே வந்து டீ கடையில் சண்டை போட்டு அந்த பச்சி பலகாரம் போண்டாவெல்லாம் எடுத்து பந்தாடுறது, இதெல்லாம் ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நியூஸில் வந்துச்சு. இதெல்லாம் வந்து இந்த தலைமையில் இருக்கிறவங்க யாரும் பார்க்க மாட்டீங்களா? ஏன் வந்து இந்த மாதிரி சட்ட சிக்கல் வந்து நிறைய ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க? உங்களுடைய உடன்பிறப்புகள் தான் நிறைய பேர் ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா மற்ற கட்சிக்காரர் யாருமே கிடையாது, உங்களுடைய உடன்பிறப்புகள் மட்டும்தான். திமுக உடன்பிறப்புகள், திராவிட மாடல் நல்லாட்சி கொடுக்குற உங்களுடைய உடன்பிறப்புகள் தான் இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இந்த மாதிரி மற்ற கட்சிக்காரர்கள் யாராவது வராங்களா? உங்களுடைய உடன்பிறப்புகள் மட்டும்தான் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுத்துகிறாங்க. சொல்லிட்டே போகலாங்க, பல இதுக்கு உதாரணங்கள் இருக்குது, நிறைய வீடியோ ஆதாரங்கள் இருக்குது, நிறைய. ஏன்னா நியூஸில் வர்றது தான், நம்மளா போய் எங்கேயும் பார்த்துல நியூஸில் வெட்ட வெளிச்சமாக போட்டு காட்டுறாங்க, நிறைய பிரச்சனைகள் வந்து போட்டு காட்டுறாங்க. இதெல்லாம் உங்களுடைய தலைமைக்கு வந்து வரதில்லை. இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டெப் எடுக்க மாட்டீங்க. குறிப்பாக சொல்லுங்கள், யாராவது இந்த இப்போ வந்து எம்பி தேர்தல் நடந்துச்சு, எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இந்த எம்பி தேர்தலில் வந்து நீங்கள் நாற்பது நாற்பது வின் பண்ணீங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. இதுக்கு என்ன காரணம்? மெயினாக ரீசன், நீங்கள் உண்மையை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கணும். அதாவது அவங்க வந்து அந்தந்த கட்சிக்காரர்கள் வந்து செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டிருக்கணும். எனக்கு பார்த்த விதத்தில், நான் பார்த்த விதத்தில் நிறைய பேர் என்னத்தை சொல்லி தெரியுங்களா ஓட்டு கேட்டாங்க? குறிப்பாக அந்த தாய்மார்கள்ட்ட, இந்த இப்போ எம்பி தேர்தலில் வந்து வின் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வர ஆயிரம் ரூபாயே வராது இப்படின்னு சொல்லி மிரட்டி தான், அவங்களுக்கு ஒரு பயத்தை காட்டி தான் நீங்கள் ஓட்டு வாங்குனீங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், இதுதான் நடந்துச்சு. ஏன்னா நான் கண்கூடாக பார்த்தேன். அந்த தாய்மார்களை வந்து dmk தோத்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டிய பணம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி தான் உங்கள் உடன்பிறப்புகள் ஓட்டு கேட்டாங்க. அது அந்த தாய்மார்களுக்கு ஒரு பயத்தை வர வச்சாங்க. பயத்தை காட்டி தான் உங்களுக்கு ஓட்டு வந்துச்சு. தாய்மார்கள் சைட்லேருந்து இப்படி பயத்தை காட்டி இந்த ஆயிரம் ரூபா, ஓ எங்கே இவங்க தோத்துட்டா நமக்கு ஒரு ஆயிரம் ரூபா வராது. ஏன்னா அடித்தட்டு மக்கள் தான் உங்களுக்கு டார்கெட், அடித்தட்டு மக்கள் தான். அந்த ஆயிரம் ரூபாயை நம்பி இருக்கிற மக்கள் தான் உங்களுக்கு டார்கெட்டு. இவங்க கிட்ட போய் உங்கள் உடன்பிறப்புகள் இந்த மாதிரி ஒரு பயத்தை காட்டி தான் இந்த நாற்பதுக்கு நாற்பது நீங்கள் வாங்கினீங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. எங்க அறிக்கை விடுங்க, இந்த ஆயிரம் ரூபா வராது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அடுத்த தேர்தல் நீங்கள் வின் பண்ணுவீங்களா அப்படின்னு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அந்த ஆயிரம் ரூபா தான் அந்த தாய்மார்களோட டார்கெட்டு. தாய்மார்கள் தான் நீங்கள் டார்கெட் பண்ணியிருக்கீங்க. அதை வச்சு தான் நீங்கள் வந்து நாற்பதுக்கு நாற்பது வின் பண்ணீங்க. இது நடந்துச்சு. இப்படி இந்த மாதிரி தாய்மார்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அது மூலயமா வந்து நீங்கள் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றுட்டு இப்போ வந்து ஒரு இடத்துக்கு வந்து எங்கள் அப்பா பேரை வைக்கணும், எங்கள் தாத்தா பேரை வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இதை வந்து ஆப்போசிட் கேட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையில்லாமல் நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த மக்கள் வந்து உங்களை கண்டிப்பாக சிறப்பாக கவனிச்சுக்குவாங்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து மக்களோட பிரச்சனையை பாருங்கள், மக்களுடைய பிரச்சனையை பார்க்குறதில்ல, உங்கள் குடும்பத்தோட பேர் எப்படி நிலைநாட்டலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மக்கள், நம்மளுடைய அடித்தட்டு மக்கள் இருக்கிற வரைக்கும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் குடும்பத்தை அழிக்கவே முடியாதுங்க. உங்கள் குடும்பத்தை வளர்த்து விடுவாங்க. ஏன்னா இந்த மக்களுக்கும் வந்து ஒரு விழிப்புணர்வு கிடையாது, ஒரு குடும்பத்தை மட்டும் வளர்த்து விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், இந்த வீடியோ வந்து போடுறேன். சப்போஸ் எம்எல்ஏ ஏதாவது வந்து நீங்கள் வந்து கேஸ் போட்டாலும் போடலாம். இதெல்லாம் நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஆப்போசிட் யார் கேள்வி கேட்டாலும் அவங்க மேலே கேஸ் போடுறதானே உங்களுடைய பழக்க வழக்கமாக இருக்குது. அதனால் உங்களுடைய குடும்பத்தோட பேரை வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ஆட்டோமேட்டிக்காக வளர்த்து விட்டுருவாங்க. ஏன்னா அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கணும், இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி அவங்க சாப்பிட்ணும், இந்த மாதிரி நீங்கள் பயமுறுத்தி தானே வந்து உங்கள் உடன்பிறப்புகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட வேணாங்க. தாராளமாக உங்கள் பேர் வளரும். உங்கள் பேரன் பேர் முதல் கொண்டு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா தாத்தா பேர், அப்பா பேர், பேரன் பேர், பேரனுக்கு பேரன், இந்த மாதிரிலாம் வந்துட்டு தான் இருக்கும். கவலையப்பட வேணாம். இன்னும் நூறு வருஷம் ஆனாலும் உங்கள் குடும்பத்தோட பேர் நிலநாட்டிட்டு தான் இருக்கும். கீழேருந்து வரவங்களாம் யாருக்குமே வந்து ஒரு துணை முதல்வர் பதவியோ இல்லை மற்ற பதவியோ யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க. மற்ற குடும்பத்துலேருந்து வரவங்களுக்கா யாருக்கும் பதவி கிடைக்காது. உங்கள் குடும்பத்துக்கு மட்டும்தான் பதவி கிடைக்கும். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தயவு செஞ்சு தமிழ்நாட்டோட மக்களோட நிலைமையை பாருங்கள். அங்கங்கே வெட்டு குத்து இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் கேட்டால் கேட்குறவங்க மேலே ஒரு கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுவீங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது. மக்களுக்கு அது நல்லாவே தெரியும். இது தெரிஞ்சும் நம்ம மக்கள் வந்து உங்களுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பணம் மட்டும்தான். இந்த ஆயிரம் ரூபாங்கிற ஒரு பணம் மட்டும்தான் வேலை செய்யுது. மற்ற எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. ஐயா எடப்பாடி ஐயா கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது, என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் பதவி கொடுத்தீங்க அப்படின்னா ஐயா கேட்டார். அதுக்கு நீங்கள் கரெக்டான பதில் சொல்ல முடிஞ்சா? சொல்ல முடியாது. ஏன்னா உங்கள் குடும்பத்தை வந்து நீங்கள் வளர்த்து விடுறதுக்கு தான் இருக்கீங்க. அவரெல்லாம் ஒரு கிளை செயலாளர்லேருந்து முன்னேறி வந்தவருங்க. இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு அப்படின்னா, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் ஆயிருக்கிறாரு அப்படின்னா, அவர் வந்து இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறாரு. உங்களை மாதிரி வந்து அப்பா பேரை சொல்லியோ தாத்தா பேரை சொல்லியோ அவங்க அவர் வர கிடையாது. புரியுதுங்களா? அவரை வந்து விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு துளி கூட நிது கிடையாதுங்க. ஏன்னா அவர் மாதிரி உங்கள் கட்சியில் வந்து நிறைய பேர் பாடுபட்டு இருக்காங்க. அவங்க யாராவது முன்னேறி வந்திருக்காங்களா? வர முடியாது. ஏன்னா உங்கள் ஒரு குடும்பம் இருக்கிற வரைக்கும். ஆனால் இவர் வந்து ஒரு கிளை செயலாளர்லேருந்து, ஒரு ஊரில் பிறந்து கிளை செயலாளர்லேருந்து வந்திருக்கிறாரு. புரியுதுங்களா? அவரெல்லாம் நீங்கள் விமர்சிக்கவும் கூடாது. அவர் கேட்குற கேள்விக்கு தான் நீங்கள் பதில் சொல்லணும். ம் அவரை வந்து அப்படி வந்தார் இப்படி வந்தார்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஏன் நீங்களாம் அப்படி எதுவுமே வந்தது கிடையாதா? அரசியல்னால் எல்லாமே இருக்கும். ஏன் நீங்களாம் எந்த ஒரு இதுலேயும் அந்த மாதிரி வந்தது கிடையாது? நீங்களாம் வந்து அதாவது வந்து உண்மையே பேசி எல்லாமே வந்துட்டீங்களா? யாராவது மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள். ம் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு மறைமுகமாக இல்லை அவர் வேறு மாதிரி தாக்கி பேசக்கூடாது. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குற மக்கள் வந்து நீங்கள் தாங்க புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பிரச்சனையும் தமிழ்நாட்டில் நிலவிட்டு இருக்கிற காரணம் என்ன அப்படிங்கிறது நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இன்னும் தமிழ்நாடு என்ன சூழ்நிலையில் போய் முடியுங்கிறதும் தெரியாதுங்க. இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. இந்த ஒன்றரை வருஷத்தில் தமிழ்நாடு எப்படி போகும்? இப்போ வந்து போலீஸ் அடிக்கிறாங்க, போலீஸ் மேலேயே கை வச்சிட்டாங்க. இதுக்கு மேலே வந்து என்ன வேணும்? ம் சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிற போலீஸ் மேலேயே கை வச்சிட்டாங்க அப்படின்னா இனிமேல் வந்து தமிழ்நாடுக்கு வந்து யார் இருக்காங்க? ம் அதாவது ஒரு பொதுமக்கள் சண்டை போட்டால் போலீஸ் வரும். போலீஸே அடித்தா யார் வருவாங்க? இதெல்லாம் கேட்க முடியாத நம்மளுடைய யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடந்துகிட்ருக்குங்க. மக்களே, இதை பார்த்து புரிஞ்சுக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை பற்றி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.